திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு இணைந்து நடித்த படங்களை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு இணைந்து நடித்த முதல் படம் சங்கிலி. இயக்கம் சி வி ராஜேந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு, ராதிகா, கே ஆர் விஜயா நடித்த நீதிபதி. இயக்கம் கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு, ஸ்ரீதேவி, ராதா, சரத்பாபு நடித்த சந்திப்பு. இயக்கம் சி வி ராஜேந்திரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு, சுஜாதா நடித்த சுமங்கலி. இயக்கம் டி யோகானந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இளைய திலகம் பிரபு, கே ஆர் விஜயா நடித்த மிருதங்க சக்கரவர்த்தி. இயக்கம் கே சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருவேடம் பிரபு, அம்பிகா, ராதா, சுரேஷ் நடித்த வெள்ளை ரோஜா. இயக்கம் ஏ ஜெகநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சுஜாதா, பிரபு நடித்த திருப்பம். இயக்கம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரமிளா, பிரபு, அம்பிகா, நம்பியார் தராசு. இயக்கம் ராஜகணபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு நடித்த சரித்திர நாயகன். இயக்கம் டி யோகானந்தன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, ராதா, கே ஆர் விஜயா நடித்த சிம்ம சொப்பனம். இயக்கம் கருப்பசாமி ஆர் கிருஷ்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, ஸ்ரீவித்யா, நளினி நடித்த எழுதாத சட்டங்கள். இயக்கம் கே சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, சிலுக்கு ராதா, நம்பியார் நடித்த இரு மேதைகள். இயக்கம் முத்தா சீனிவாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, நளினி நடித்த வம்ச விளக்கு. இயக்கம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு நடித்த நாம் இருவர். இயக்கம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, சத்யராஜ், நம்பியார், ராதா நடித்த நீதியின் நிழல். இயக்கம் பி வாசு, சந்தான பாரதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, ஜெய்சங்கர், நம்பியார், ராதிகா நேர்மை. இயக்கம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, கே ஆர் விஜயா நடித்த ராஜரிஷி. இயக்கம் கே சங்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, கே ஆர் விஜயா, நளினி நடித்த சாதனை. இயக்கம் ஏ எஸ் பிரகாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு நடித்த நாங்கள். இயக்கம் ஆஷர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பிரபு, ராதிகா, சரண்யா நடித்த பசும் பொன். இயக்கம் பாரதி ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரை நடிகர் திலகமும் இளைய திலகமும் இணைந்து பதிமூணு வருஷம் நடித்தனர். மொத்தம் இருபது படங்கள் நடித்தார்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.